வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணங்க. ஏறக்குறைய வடக்கு தெற்க, கொஞ்சம் வடமேற்கு தென்கிழக்கு பாறை அமைப்பு. பண்பொழி திருமலை கோவில், திருமலை கோவில் முருகன் கோவில். சேரும் சகதியுமாக வந்துச்சு.
அந்த தண்ணியும் சேர்ந்து தோசை மாவு மாதிரி வந்தது. தண்ணி தனியாக வரல.
இதில் இந்த பாறையை வச்சு மூடி இருக்கிற இடத்துக்கு கீழே 260 அடி ஆழம் வரைக்கும் ஆரஞ்சு இருக்க வச்சு போர் போட்டிருக்காங்க.
ம்.
பட்டு ரொம்ப சரிஞ்சு விழுந்ததுனால, இடி பாறையாக இருந்ததுனால போரை அப்படி நிப்பாட்டாங்க. சகதி மட்டும் வந்திருக்கேண்ணே.
ஆமாம்.
திருமலை கோவில் அடிவாரம் தான் இது இடம்.
ஆமாம் சார். அப்புறம்
வேறு எங்கே போட்டீங்க?
என்ன ஒரு போர் அதிலலாம் போட்டு சர்வீஸ் வாங்கி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம்.
ஆ
135 அடி தான் போட்டிருக்கு.
ஆ
அதாவது அது வந்து ஒரு மாதிரி.
5250 லிட்டருன்னா 15 கன்று தான் பாயும்.
இது அவங்க விரும்பக்கூடிய ரெண்டாவது ஸ்கேன். ரெண்டாவது இடத்துல ரெண்டாவது ஸ்கேன் நடக்குது. முதல் ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
சரி, ஆமாம் சார்.
இது ஜியாலஜிக்கல் செட்டிங்ஸ் எப்படின்னா, அந்த திருமலை கோவில் அது மிக மிக கடினமான கருங்கல் கடினப்பாறை.
ஆ ஆ ஆ
அதுக்கு கீழே உள்ள மலை அடிவாரம்.
ஆமாம் ஆமாம்
இங்கே வந்து மேற்கு மலை தொடர்ச்சி, மேற்கு மலை தொடர்ச்சி மலை அங்கே இருக்குது.
ஆமாம்.
இந்த ரெண்டு மலைக்கு இடையில உள்ள பகுதி பள்ளத்தாக்கு பகுதி இது.
ஆ பள்ளத்தாக்கு பகுதி தான்.
அந்த மலையிலேருந்து அரித்து வரப்பட்ட மண், கூழாங்கல் எல்லாம் இங்கே நிறைஞ்சு கிடக்கும்.
ஆ ஆ
ஸோ இங்கே எடுத்தேன் கவிழ்த்தேன்னு நான் போர் போட்டேன் கிணறு வெட்டேன்னுலாம் நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது.
ம்
நம்ம ரிசல்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
ம்
ம்.
அண்டர் கிரவுண்டில் என்ன இருக்குன்னு அங்கே ஒரு ஸ்கேன் எடுத்தாச்சு. ஒரு இடம் மட்டும் தண்ணி இருக்கிற வாய்ப்பு இருக்குது.
ம் ம்.
இங்கே இந்த ரிசல்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இது மூணாவது 45 மீட்டர் லென்த்துக்கு ஸ்கேனு, 300 மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் பெஸ்ட் இடம் ஒன்று அமைஞ்சிருக்கு. மேலே ஒரு ஊற்று, அதுக்கு நேராக கீழே ஒரு ஊற்று. தண்ணி நிறைய வர வாய்ப்பு உள்ள இடம். ஆனால் போர்வெல் நிற்குமாங்கிறது தான் டவுட்டு. அவங்க போர்வெல்லை இடியக்கூடாது, தண்ணியும் வரணுங்காங்க. பார்த்த ரெண்டு ஸ்கேனில் ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டு ரொம்ப பெஸ்ட்டான பாயிண்ட்டு. ரெண்டாவது 2 மீட்டரில் வச்சுருக்கோம் டிரான்ஸ்போர்ட்டர் கருவியிலேருந்து. முதல் ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டும் ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டும் ரெண்டும் ஒரே சரமாக இருக்குது. அதாவது நார்த்து 30 35 டிகிரி கோணத்தில் அது கரெக்டாக ரெண்டு பாயிண்ட்டுமே அமைஞ்சிருக்கு. முதல் ஸ்கேன் பாயிண்ட்டை விட ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுதான் திருமலை கோவில். கார் மேலே வரைக்கும் போயிடுது. என்ன காரு மலை மேலே வரைக்கும் கார் போகிறத பார்த்தேண்ணே.
ஆமாம் சார். ஆமாம், மேலே வர போயிடும்.
ரோடு நல்லா போட்டிருக்காங்கண்ணே.
ஆமாம்.
இது மேற்கு தொடர்ச்சி மலை.
மலை.
மேற்கு தொடர்ச்சி மலையும் மிக கடினமான பாறை. அங்கே திருமலை கோயில் மலை அதுவும் கடினமான மலை. இது ரெண்டுக்கு இடையில உள்ள ஒரு பள்ளத்தாக்கு பகுதி இது. இங்கே அநேகமாக தண்ணி இல்லாத இடமே இருக்காது.
தண்ணி தண்ணி இருக்குது,
இடிஞ்சு உழுது.
தண்ணி இருக்கு, ஆனால் வடுவு இல்லை.
அதை தான் குறை.
பாறை முறிய மாட்டேக்கு, பாறை இல்லை.
இப்போ தென்பரமாக தனி பாறையில் போகுது.
இது
தென்பரம் ஒரு போர் போட்டேன்,
இப்போ மொத்தம் எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
3 போர் போட்டிருக்கேன்.
3 போர் போட்டிருக்கீங்களா?
ம்
ஆமாம்
அது ரொம்ப பாறையா?
ம்
தண்ணியே இல்லை.
ஆமாம், அது ரொம்ப பாறை.
ம்.
1.25 இன்ச்சு இருக்குது தண்ணி.
எத்தனை அடிக்கல பாறை ஆரம்பிச்சது?
அது தெரியலை. ஆனால் பாறை வந்து இப்போ அடி போட்டிருக்கிறது 210 அடி போட்டிருக்கு.
தண்ணி குறைவாக இருக்குது.
ஆமாம், 100 அதான் 1.25 இன்ச்சு.
தண்ணி அந்த மண் மண், அந்த மண்ணுலேருந்து தண்ணி கீழே விழுது, பாறையில் தண்ணி இல்லை.
கீழே அது கீழே இருக்க முடியாது.
முடியாது,
ஆனால் அந்த ரெண்டாவது ஸ்கேனில் பார்த்த பாயிண்ட் மட்டும் முறியுது.
ஆ, முறியலை.
முறியுது.
ம்
கீழே பாறை வந்து கீழே முறியுது.
ஆ ஆ
ஆ
ஆனால் போர் நிற்குமாங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும்.
ஆ.
ஆ
ஏன்னா நிறைய தண்ணி வந்தாலே இடிய வாய்ப்பு இருக்குது.
ஆ.
இப்போ இதில் ஒரு போர் காமிச்சிங்கல்ல, இது இடிப்பாறை அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதில் தண்ணி வர தண்ணி தான் இதை பார்த்துட்டு இல்லைன்ட்டாங்க.
3 போரும் 3 விதமாக இருக்குது உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
மூணு மூணு விதமாக இருக்குது.
அந்த போரில் நீர் மட்டும் எத்தனை அடிக்கு கீழே கிடக்குன்னு பார்த்தீங்களா?
அது யார் ஒன்றுமே அவங்க சொல்ல மாட்டேங்காங்க சார். போர் போடுறவங்க யார் என்ன சொல்கிறாங்க?
அதாவது நீர் மட்டம் 30 அடியில் இருக்கா, 40 அடியில் இருக்கா, 50 அடியில் இருக்கா கோடை காலத்தில்?
கோடை காலம் போர் போட்டதோடு சரி.
அதோட பார்க்குறது கிடையாது.
அதோடு பார்க்குறது கிடையாது.
இப்போ நான் பார்த்து சொல்கிறேன்.
ஆ.
ம்.
அந்த இப்போ போரை எதுவும் மூடி வச்சிருப்பீல்ல, அந்த கல்லை எடுத்துகிட்டு பார்த்துடலாமா?
ஆ, பார்க்கலாம்.
ஒரு கல்லை தூக்கி போட்டால் தெரிஞ்சிடும்.
அது அந்த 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 பிளாஸ்டிக் கவர் போட்டு வச்சுருக்காங்க.
அதை பார்ப்போம்.
ம்
இது நாலாவது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 300 மீட்டர் ஆழம். மிகச் சரியாக கிழக்கு மேற்காக அந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. பாறை அமைப்பு வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது. அந்த திருமலை கோவில் மலையும் வடக்கு ஒரு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் தான் கிடக்கு. மேற்கு மலை தொடர்ச்சி வந்து வடக்கு தெற்க மாறிடுது. அந்த போரில் நீர்மட்டம் எத்தனை அடி கிடக்குன்னு பார்க்கணும்.
ம்.
போர் ஏதோ ஒரு ட்ரை போர் ஏதோ ஆமாம், அதை கழட்டிட்டு நீர்மட்டம் எத்தனை அடி கிடக்குன்னு பார்ப்போம்.
ம், இருக்குல்ல.
இந்த நாலாவது ஸ்கேனில் 2.50 மீட்ரு டிஸ்டன்ஸில் ஒரு 150 மீட்ரு ஆழத்துக்குள்ளே பாயிண்ட் அமையுது. மேலே கொஞ்சம் இலக்கம் 50 அடி வரைக்கும், அதுக்கு கீழே கருங்கல் பாறை வருது. அந்த கருங்கல் பாறைக்கு கீழே 150 மீட்ரு ஆழத்துக்குள்ளே பாறை பிரேக் ஆகுது. அது 150 அடி 200 அடிக்குள்ளே கூட பிரேக் ஆகலாம். இது ஒரு போர். ஆ
இது வந்து ஒரு ஓடை.
ஆ ஆ
அந்த பாறையிலேருந்து நேராக இங்கே வருது. இப்போ இந்த இதில் பார்த்தாலும் அப்புறம் மறுநாள் மண் பாறை கண்ணாலே தெரியும், மேலே இருக்குது.
ஆ. ஓ, அது ஓடை தான். ஆ, சரி சரி சரி. இது பெரிய சைஸ் போராக போட்டிருக்கீங்கள?
இதில் விடுமா?
ஆ ஆ.
இது மொத்தம் ஆழம் எவ்வளவு? இந்த போர் வெளியே ஒரு அவுட்ரு, உள்ளே ஒரு அவுட்ரு.
ஆ சரி, இந்த மண் தண்ணி வந்து
போடுங்க. செகண்டு பார்த்துக்கிட்டேன். ஆ போடுங்க சென்டரில்.
திரும்ப பாருங்க. போடவா?
ஆ 10 அடி 15 அடி கிடக்கு நீர்மட்டம்.
ம்
15 அடிலே நீர்மட்டம் ஐயா.
ம்.
ஸோ இது எதுக்கு மொத்தம் அந்த திருமலை கோவில் அருகே உள்ள அந்த தோட்டத்தில் ஆய்வு பண்ணி செஞ்சதில் 4 ஸ்கேன் பார்த்துருக்கோம். 4 ஸ்கேனுமே அடையாளம் இருக்குது. அதில் பெஸ்ட்டு வந்து 2ம் 4ம். நிறைய தண்ணி இருக்குது. அது இடியாமல் இருக்க வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கணும். ஒன்றாவது ஸ்கேனும் ரெண்டாவது ஸ்கேனும் மேல் கசிவு மேல் ஊற்று, கீழே கடின பாறை வருது. மொத்தம் இந்த ஏரியாவில் 3 போர்வெல் போட்டிருக்காங்க. 3 போர்வெல் தானே, அதுக்கு மேலே இல்லையே. இந்த பகுதியில் மிக எளிதான தீர்வு என்பது 10 அடியிலேருந்தே நீர்மட்டம் இருக்குது. கோடை என்பது இங்கே வந்து மே மாதம் தான் கோடை. அந்த நேரத்தில் கூட 20-25 அடிக்குள்ளே நீர்மட்டம் கண்டிப்பாக இருக்கும். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. மேலே 60 அடிக்கு கீழே கருங்கல் பாறை ஆரம்பிச்சிருது, மேலே தண்ணி மட்டும். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, பெஸ்ட் ரிப்போர்ட்டு. மேலேயும் கீழேயுமா தண்ணி இருக்குது, இடியக்கூடிய வாய்ப்பு. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, மேலே 100 அடிக்குள்ளே மட்டும் தண்ணி இருக்குது. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, மேலே ஈரம் மட்டும்தான், கீழே வந்து பிரேக் ஆகுது 150 அடிக்குள்ளே. இந்த பகுதி எல்லாமே 150 அடிக்குள்ளே உள்ள தண்ணி நீர்வளம் உள்ள இடம் தான். சில இடங்கள்ல 60 அடி 80 அடிக்குள்ளே தண்ணி இல்லாமல் போகுது. அந்த கேசிங் பைப்பை போட்டு இவங்க அடைச்சிருக்காங்க. இருக்கிற போர்வலையே பயன்படுத்தலாம், 2 போர்வலை.